நாளை ஆடி மாத அமாவாசை. இந்த ஒரு நாளில் நீங்கள் இந்த ஒரே ஒரு செயலை மட்டும் உங்களது முன்னோர்களை நினைத்து நீங்கள் செய்ய வேண்டுமாம். இதை மட்டும் நாளைய நாள் முடிவதற்குள் நீங்கள் செய்து விடுங்கள். இதனால் மிகப்பெரிய அளவுல உங்களுக்கு முன்னோர்களின் ஆசீர்வாதமும் முன்னோர்களின் மனதும் குளிர்ச்சி அடைந்து விடுமாம். அதுவும் இந்த ஆடி அமாவாசை நாட்களில் நாம செய்த இந்த ஒரு தீபத்தையும் முன்னோர்களுக்கும் வேண்டியதை நம்ம செய்தோம் அப்படின்னா நமக்கு வேண்டியது தானாகவே நமக்கு கிடைத்து விடுமாம். அவ்வளவு சக்தி இந்த ஆடி அமாவாசையில் இருக்கின்றது. அமாவாசை நாட்களில் காலையில மறைந்த முன்னோர்களை நினைத்து நாம வழிபட வேண்டுமாம். இது மிக ஒரு சிறந்த காரியமா கருதப்படுது. ஆறு அல்லது கடல் போன்ற நீர்நிலைகளில் நீராடி தர்ப்பணம் கொடுக்க வேண்டுமாம். தர்ப்பணம் கொடுக்கும்போது உங்கள் குலக்கோத்திரம், குலதெய்வம் மற்றும் 3 தலைமுறையினின் பெயர்களை அறிந்து கொள்வது மிகவும் அவசியமா இருக்குமாம். மறுபடியும் வீட்டிற்கு திரும்பி வரும் பொழுது முன்னோர்களின் படத்தை வைத்து சந்தனம் குங்குமம் இட்டு துளசி மாலை அனுபவித்து இந்த ஒரு நாள்ல அமாவாசை நாட்களில் நீங்கள் வழிபடலாம். இதை இந்த ஆடி அமாவாசை நாளில் நாளை முடிவதற்குள் நீங்கள் செய்து பாருங்கள். கட்டாயம் உங்களுக்கு அதிக அளவில் நன்மைகளானது நடக்கும். அவ்வளவு சக்தி இந்த ஆடி அமாவாசையில் இருக்கிறது. நம்ம நாளைய நாள் முடிவதற்குள் இந்த ஒரே ஒரு தீபத்தை மட்டும் நாம நம்மளுடைய வீட்டு நிலைவாசல்ல ஏற்றணுமா. இது இரவு தூங்குவதற்கு முன்பாக உங்களுடைய வீட்டுல இந்த ஒரு தீபத்தை ஏற்றிய பின்பு யாராக இருந்தாலும் வீட்டை விட்டு வெளியே செல்லக்கூடாது. இந்த ஒரு தீபத்தை ஏற்றிட்டு நீங்க வீட்டிற்குள்ளே சென்றால் போதும். இந்த ஒரு தீபத்தை எப்படி ஏற்றணும், இந்த ஒரு தீபத்தை ஏற்றுறதுனால எப்படியெல்லாம் நன்மைகள் நடக்கப் போகிறது என்று காஞ்சி மகான் மகா பெரியவா கூறியிருக்கிறார். அதைத்தான் நாமும் இந்த வீடியோவில் தொடர்ந்து காணப்போகிறோம். மறக்காம நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அமாவாசையில நம்ம முன்னோர்களை வழிபடணும், இது எல்லாருக்குமே தெரியும். அவர்களுக்கு தர்ப்பணமும் கொடுக்கணும், குலதெய்வ வழிபாடு செய்யவும் ஏற்றது. இந்த நாள்ல பித்ருக்களுக்கும் நம்ம விளக்கேற்றி வணங்கணுமா. அப்படி வணங்குவதன் மூலம் முன்னோர்களை நம்ம வணங்குவதற்கு சமமா இருக்குமா. அதற்காண்டி வீட்டு பூஜை அறையில் கிழக்கு அல்லது மேற்கு திசை நோக்கி நெய் இல்லைன்னா விளக்கு எண்ணெயில தீபத்தை நம்ம ஏற்றலாம். இதை நம்ம காலையில எழுந்த உடனேயே குளித்து விட்டு சுத்தபத்தமாக இருக்கும் பொழுது செய்யணும். அதற்கப்புறமா தர்ப்பணம் செய்த பிறகு பூஜை அறையில் விளக்கு ஏற்றுவது மிகவும் நல்லது. நம்ம எதுக்காண்டி விளக்கேற்றோம்னு அனைவருக்குமே தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதுவும் அமாவாசை நாட்களில் நம்ம விளக்கேற்றுவதன் மூலம் பித்ருக்களின் சாபங்களும் நமக்கு இருக்கும். எப்பேற்பட்ட தோஷமாக இருந்தாலும் அதுவும் விலகிவிடுமாம். அமாவாசையில முன்னோர்களை வழிபடுவதற்கும் அவர்களின் ஆசைகளை நாம் சீராக பெறுவதற்கும் ஒரு முக்கியமான நாளா இந்த அமாவாசை கருதப்படுது. அதுவும் ஆடி அமாவாசை என்பது மிகவும் ஒரு சிறப்பான நாளாகவே இருக்கிறது. அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதனால் எப்படியெல்லாம் நமக்கு நன்மைகள் ஏற்படும் என்றால், முன்னோர்களுக்கு இந்த அமாவாசை நாட்களில் தர்ப்பணம் கொடுக்கணும். அப்படி கொடுக்கும் பொழுது அவங்களுடைய ஆன்மா சாந்தியடைய உதவும் என்று முன்னோர்களால் நம்பப்படுது. எனவே நீங்க அமாவாசை நாட்களில் உங்களுடைய முன்னோர்களை நினைத்து வழிபடணும். அது யாராக இருந்தாலும் சரி, உங்களுடைய பெற்றோர்களோ அல்லது உங்களுடைய தாத்தா பாட்டி யாராக இருந்தாலும் அவர்களை மனதார நினைத்து அவர்களுக்கு பிடித்த பொருள்களை படைத்து வைத்து ஒரு சேலையோ அல்லது ஏதாவது ஆடைகளையோ நீங்கள் வாங்கி வைத்து முன்னோர்களின் புகைப்படத்தை வைத்து நீங்கள் வழிபட வேண்டுமாம். இதை நீங்கள் அமாவாசை நாட்களில் செய்வதனால் அதிக அளவில் உங்களுக்கு நன்மைகளானது தேடி வருமாம். அதற்கு அடுத்தபடியாக விளக்கு வழிபாடு. நம்ம விளக்கு ஏற்றுவதன் மூலம் இருளை அகற்றி ஒளியை கொண்டு வருவதோடு தெய்வீக ஆற்றலை ஈர்க்கும் என்று அனைவராலும் கருதப்படுகிறது. எனவே இந்த அமாவாசை நாட்கள்ல நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகளையும் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய தீய எண்ணங்களையும் நாம விரட்டி அடிப்பதற்காகத்தான் நம்ம அந்த ஒரு விளக்கையும் அமாவாசை நாட்கள்ல நம்மளுடைய முன்னோர்களையும் நம்ம வழிபடுறோமா. விளக்கு ஏற்றுவது எப்படி என்றால், பூஜை அறையில கிழக்கு அல்லது மேற்கு நோக்கி ஒரு மண் அகல் விளக்கை எடுத்துக்கொள்ள வேண்டும். எடுத்து அதனை நீங்கள் கிழக்கு திசை பார்த்து இருக்கும்படி ஏற்ற வேண்டுமாம். இந்த விளக்குல நெய் ஊற்றி திரி போட்டு தீபத்தை ஏற்றலாம். பித்ரு தேவதா பூஜனம் என்று கூறி அந்த ஒரு விளக்கை நீங்கள் ஏற்ற வேண்டும். இப்படி ஏற்றுவதனால் உங்களுடைய முன்னோர்களை உங்களை தேடி வருவார்களாம். நீங்கள் விரும்பினால் குலதெய்வத்தின் மந்திரங்களையும் இந்த ஒரு விளக்கை ஏற்றும் பொழுது அல்லது ஏற்றிக்கொண்டே இருக்கும் பொழுதோ ஏற்றிய பின்பு உங்களுடைய பூஜை அறையில் முன்னோர்களை மனதார நினைத்து உங்களுடைய குலதெய்வ மந்திரங்களை கூற வேண்டும். இப்படி கூறினீர்கள் என்றால் குலதெய்வத்தின் உருவத்தில் நீங்கள் முன்னோர்களையும் வழிபட்டது போன்று இருக்குமாம். உங்களுக்கு வர இருக்கின்ற அனைத்து விதமான பிரச்சனைகள், தடங்கல்கள் அனைத்திலும் இருந்து உங்களுடைய முன்னோர்கள் உங்களை காப்பாற்றுவார்களாம். விளக்கு ஏற்றிய பிறகுதான் நம்ம தர்ப்பணத்தை நம்மளுடைய முன்னோர்களுக்கு நாம கொடுக்க வேண்டுமாம். அப்படி உங்களுடைய முன்னோரின் புகைப்படங்கள் இல்லை என்றால் அவர்களை மனதார நினைத்து கொண்டால் போதும். அல்லது உங்களுடைய போன்ல கூட போட்டா இருந்தா போதும். அதையும் நீங்க பூஜை அறையில வச்சு இந்த அமாவாசை நாள்ல நீங்க வழிபடலாம். இதெல்லாம் பண்ணிட்டு பூஜை அறையில மணி அடித்து தெய்வங்களை வணங்கணும். நீங்க இப்படி வணங்கும் போது உங்களுடைய முன்னோர்களே உங்களை வந்து உங்க வீட்டு பூஜை அறைக்கும் அல்லது உங்களுடைய வீட்டுல காகத்தின் உருவமா வந்து இருப்பாங்களாம். அப்படி வந்து இருக்கும் பொழுது அவர்களுக்கு பித்ரு சாபம் நீங்குவதற்கும் முன்னோரின் ஆசி நமக்கு அப்படியே கிடைப்பதற்கும் அந்த காகத்திற்கு காலையில் எழுந்த உடனேயே இந்த பூஜையெல்லாம் உங்களுடைய பூஜை அறையில் செய்துவிட்டு காகத்திற்கு உங்களுடைய முன்னோர்கள் போல நினைத்து அவர்களுக்கு நீங்கள் உணவளிக்க வேண்டுமாம். சாதம் அதற்கு பிறகு அதில் சிறிதளவு சீரகத்தை நீங்க கலந்து கொள்ளலாம். கலந்து அதனுடன் முக்கியமாக எல்லையும் நீங்கள் கலக்க வேண்டும். இது அனைத்தையுமே நன்றாக பிசைந்து கலந்து கொள்ளுங்கள். கலந்து அதை ஒரு தட்டுல வைத்து நீங்க உங்களுடைய ஓட்டுலேயோ அல்லது உங்களுடைய வீட்டுல உயரமா இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வச்சிருங்க. வச்சது போக ஒரு பிஸ்கட்டோ அல்லது 2 பிஸ்கட் இருந்தால் மிகவும் நல்லது. பிஸ்கட்டை வந்து காகம் விரும்பி சாப்பிடுமா. இந்த ஒரு பிஸ்கட்டையும் நீங்க அதனுடன் வைத்து விட்டு அதற்கு பிறகாக ஒரு டம்ளர்ல நீரையும் நீங்க வச்சிடணும். அந்த காகம் அந்த சாதத்தை சாப்பிட்டு நீரை அருந்திட்டு செல்லும் பொழுது உங்களுடைய முன்னோர்களின் மனதும் குளிர்ச்சி அடைந்திடுமாம். அவர்கள் உங்கள் மீது இருக்கின்ற கோபங்கள் என அனைத்துமே உங்களை விட்டு தீர்ந்து விடுமாம். இதனால் பித்ரு சாபமும் நீங்கி உங்களுடைய வாழ்க்கையில் தோஷங்கள் என அனைத்துமே விலகி உங்களுடைய முன்னோர்களின் ஆசி உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் கிடைக்குமாம். எனவே இது ஒரு ஆடி அமாவாசையில் இதனை நீங்கள் செய்து விடுங்கள். இந்த அமாவாசையில வேற என்ன செய்யக்கூடாது, என்ன செய்யலாம்னு பார்த்தோம் அப்படின்னா, அமாவாசை நாட்களில் அசைவ உணவுகளை நீங்கள் தவிர்க்க வேண்டும். இந்த நாளை ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் செய்யலாம். இதனால் உங்களுக்கு பேரும் புகழும் தேடி வருமாம். குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபடுவது சிறந்த ஒரு விஷயமா கருதப்படுகிறது. சங்கடகர சதுர்த்தி அன்று விநாயகரையும் நீங்கள் இந்த ஒரு நாள்ல வழிபடலாம். எனவே இந்த ஒரு நாளை உங்களுக்கான நாளா நீங்க பயன்படுத்தி கொள்ளுங்கள். இதற்கு அப்புறமா இரவு தூங்குவதற்கு முன்பு இந்த ஒரு நாள்ல நம்ம எந்த ஒரு தீபத்தை ஏற்ற வேண்டும் என்றால், இரவு நீங்கள் எப்பொழுது தூங்கினாலும் சரி, அல்லது தூங்குவதற்கு முன்பாகவே நீங்கள் இந்த ஒரு தீபத்தை 8 மணிக்கு மேல எப்பொழுது வேண்டுமானாலும் நீங்கள் உங்களுடைய வீட்டு வாசல்ல ஏற்றலாம். ஏற்றி விட்டு நீங்கள் போய் உங்களுடைய வீட்டுக்குள்ள இருந்துக்கலாம். அதனால எந்த ஒரு விஷயமுமே கிடையாது. இந்த ஒரு தீபத்தை மட்டும் உங்களுடைய வீட்டு வாசல்ல ஒரே ஒரு முறை மட்டும், அதுவும் இந்த அமாவாசை நாள்ல கிழக்கு திசை நோக்கி நீங்கள் ஏற்ற வேண்டும். 8 மணிக்கு பிறகுதான் இந்த ஒரு தீபத்தை ஏற்ற வேண்டும். அப்படி ஏற்றினீர்கள் என்றால் மிகவும் நல்லதா கருதப்படும். முக்கியமாக இந்த ஒரு தீபத்தை ஏற்றிய பிறகு வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்களோ பெண்களோ யாராக இருந்தாலும் வீட்டை விட்டு வெளியே செல்லக்கூடாது, வெளியிலிருந்தோ வீட்டிற்குள் வரக்கூடாது. எனவே அந்த ஒரு நேரமானது எப்பொழுது உங்களுக்கு சரியாக இருக்கும் என்று பார்த்து அந்த ஒரு நேரத்தில் இந்த ஒரு தீபத்தை நீங்கள் ஏற்றலாம். இந்த ஒரு தீபத்தை இரவு 11:59 மணிக்குள் எப்பொழுது வேண்டுமோ அப்பொழுது வேணாலும் நீங்கள் ஏற்றலாம். இதற்கு உங்களுடைய முன்னோர்களின் ஆசி முழுமையாக கிடைக்குமாம். அடுத்த நாளிலிருந்து இந்த நாள் உங்களுக்கு மிக பெரிய அளவில் வெற்றிகள் தேடி வருமாம். இருக்கின்ற பிரச்சனைகள் அனைத்திற்குமே ஒரு முடிவானது கிடைத்து உங்களுடைய வாழ்க்கையில் மிக பெரிய அளவில் மாற்றங்கள் ஏற்படுமாம். அப்படிப்பட்ட ஒரு அமாவாசையாக இந்த ஆடி அமாவாசை உங்களுக்கு அமையுமாம். எனவே இந்த ஒரு நாளில் நீங்கள் இந்த ஒரு தீபத்தை தான் ஏற்ற வேண்டும். இந்த ஒரு தீபத்தை ஏற்றும் பொழுது உங்களுடைய முன்னோர்களை நீங்க மனதார நினைத்துக்கோங்க. முன்னோர்களை நினைத்துட்டு உங்களுடைய கஷ்டங்கள் உங்களுடைய முன்னோர்களிடம் நீங்கள் பேசுவது போல பேசிக்கொண்டு இந்த ஒரு தீபத்தை நீங்கள் ஏற்றி வைக்கலாம். ஒரு மண் அகல் விளக்கை எடுத்துக்கோங்க. மண் அகல் விளக்கை எடுத்துட்டு அதுல ஒரு 2 எண்ணிக்கையில இருக்கக்கூடிய பஞ்சு திரியை போட்டுக்கோங்க. பஞ்சு திரியை போட்டுட்டு அதுல நீங்க தேங்காய் எண்ணெய் இருக்கல்லவா, தேங்காய் எண்ணெயை வைத்து தான் நீங்கள் இந்த ஒரு தீபத்தையே ஏற்ற போறீங்க. தேங்காய் எண்ணெயை அந்த மண் அகல் விளக்குல ஊற்றிக்கொள்ள வேண்டும். ஊற்றி விட்டு அதற்கப்புறமா 2 எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய திரியையும் நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். இந்த திரியானது சிவப்பு நிறமாகவோ அல்லது மஞ்சள் நிறமாகவோ இருக்கும்படி வைத்து ஏற்றினீர்கள் என்றால் மிகவும் உங்களுக்கு நன்மைகள் தேடி வருமாம். அதுவும் அமாவாசை நாட்களில் இந்த மாதிரி கலர் திரிகளை வைத்து நம்ம விளக்கேற்றுவதனால் அதிக அளவில் நமக்கு பயனுள்ளதாக கருதப்படும். எனவே வீட்டு வாசல்ல இந்த தேங்காய் எண்ணெயை ஊற்றி கிழக்கு திசை நோக்கி வைத்து 2 எண்ணிக்கையில் பஞ்சு திரிகளையும் நீங்கள் போட்டுக்கொள்ளுங்கள். போட்டுவிட்டு அதற்கு அப்புறமா இந்த ஒரு தீபத்தை கிழக்கு திசை நோக்கி ஏற்ற வேண்டும். இந்த ஒரு தீபத்தை ஏற்றும் பொழுது உங்களுடைய மனதார உங்களுடைய குலதெய்வங்களை மனதில் நினைத்து கொண்டு உங்களுடைய குலதெய்வத்தின் ஆசீர்வாதம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்க வேண்டும் என்று அவர்களிடமும் கூறி அவர்களிடம் பேசுவது போல நீங்களும் பேசுங்கள். அதற்கப்புறமா உங்களுடைய குலதெய்வத்தை மனதார நினைத்து குலதெய்வத்தின் மந்திரங்களையும் கூறிக்கொண்டு இந்த ஒரு தீபத்தை ஏற்றலாம். இந்த ஒரு தீபமானது எவ்வளவு நேரம் எரியுமோ எரியட்டும். நீங்க இந்த ஒரு தீபத்தை ஏற்றி விட்டு அது அணையாமல் இருக்கும்படி அதற்கு சில பாதுகாப்பான செயல்களை செய்துவிட்டு அதன் பின்பு இதனை கிழக்கு திசை நோக்கி முக்கியமாக வைக்க வேண்டும். வைத்து விட்டு நீங்க வீட்டுக்குள்ள வந்துருங்க. கதவெல்லாம் பூட்டிக்கலாம். இதனால் எந்த விதமான பிரச்சனையுமே கிடையாது. அப்படி பூட்டி விட்டு உங்களுடைய வீட்டுக்குள்ள நீங்க வந்துருங்க. அதற்கப்புறமா இதனால காலையில எழுந்து நீங்க காலையில எப்பொழுது எழுந்திருப்பீங்களோ அப்பொழுது எழுந்து இந்த ஒரு தீபத்தை அந்த மண் அகல விளக்கை எடுத்து உங்களுடைய வீட்டுல வைத்துக் கொள்ளலாம். இந்த ஒரு தீபத்தை மட்டும் இரவு நேரத்துல நீங்க தூங்குவதற்கு முன்னாடி ஏற்றுவதன் மூலம் அதிக நன்மைகள் ஏற்படுமாம். அவ்வளவு சக்தி இந்த ஒரு தீபத்துல இருக்கிறதாம். எனவே இந்த ஒரு சக்தி வாய்ந்த தீபத்தை நீங்களும் அமாவாசை நாட்களில் ஏற்றி பாருங்கள். உங்களுக்கு அதிகப்படியான அளவிற்கு நன்மைகளானது ஏற்படுமாம். அவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு நேரமாகவும் ஒரு ஆடி அமாவாசையாகவும் இந்த ஒரு காலமானது இருக்கின்றது. இந்த ஒரு அமாவாசை விடிந்து விட்டது என்றால் மீண்டும் இந்த ஒரு அமாவாசை வர ஒரு வருடங்களாகும். எனவே இந்த சக்தி வாய்ந்த அமாவாசையை பயன்படுத்தி கொண்டு உங்களால் முடிந்த அளவிற்கு என்னென்ன செயல்கள் இந்த ஒரு நாளில் செய்ய முடியுமோ அதனையும் செய்யுங்கள். இந்த ஒரு நாளில் உங்களுக்கு தெரிந்த உறவினர்களோ அல்லது ஏழைகளுக்கோ உங்களால் முடிந்த அளவிற்கு உதவி செய்யுங்கள். அப்படி உதவி செய்வதன் மூலம் அதிக அளவில் உங்களுக்கு நன்மைகளானது நடக்கும். அவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு நேரமாகவும் ஒரு நாளாகவும் இந்த ஒரு அமாவாசையானது விளங்குகிறது. எனவே அமாவாசை நாட்களில் இதையெல்லாம் நீங்கள் செய்து பாருங்கள். கட்டாயம் உங்களுடைய முன்னோர்களின் ஆசீர்வாதம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். உங்களுடைய முன்னோர்கள் இறக்கும் பொழுது உங்கள் மீது ஏதாவது கோபத்தில் இருந்திருந்தார்கள் என்றால் அதனாலும் உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படத்தான் செய்யும். அப்படி அந்த பிரச்சனைகள் அனைத்துமே தீர்வதற்கும் நீங்கள் அமாவாசை நாட்களில் பித்திருக்களுக்கு உணவளிக்க வேண்டும். அப்படி உணவளிப்பதன் மூலம் உங்களுடைய முன்னோர்களின் மனது குளிர்ச்சியடையும். இதனால் உங்களுடைய வாழ்க்கையும் பிரகாசிக்க தொடங்கும். அதிக அளவு உங்களுக்கு நன்மைகள் தேடி வரும். எந்த ஒரு விஷயத்துல நீங்க காலை வைத்தாலும் அந்த ஒரு விஷயமானது நீங்கள் நினைத்தது போல உங்களுக்கு வெற்றியை தேடி கொடுக்கும். அப்படி ஒரு நாளாக இந்த ஒரு நாளானது உங்களுக்கு அமையும். மறக்காம நம்மளுடைய மகா பெரியவா சேனலுக்கு மட்டும் நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடும் வீடியோக்கள் அனைத்தும் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். மறக்காம உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் உறவினர்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதனை பார்த்து தெரிந்து கொள்ள சொல்லுங்கள். இது காஞ்சி மகான் mahaperiyava அவருடைய பக்தருக்கு அருளிய ஒரு எளிய பரிகார முறை.
நீங்களும் உங்களுடைய வீட்டில் இந்த ஒரு எளிய பரிகார முறையை செய்யுங்கள். இதனால் மிக பெரிய அளவில் உங்களுடைய வாழ்க்கையிலும் உங்களுக்கும் மிக பெரிய அளவில் மாற்றங்களானது ஏற்படும். அப்படிப்பட்ட ஒரு நாளாகத்தான் இந்த ஒரு அமாவாசை நாளானது இருக்கும். எனவே இந்த அமாவாசையை உங்களுக்கான நாளாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களால் முடிந்த அளவிற்கு உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். அவர்களும் இதனை செய்து வாழ்க்கையில் அவர்களும் பயன்பெறட்டும். மறக்காம அவங்களுடைய குலதெய்வம் கோவில் அருகில் இருந்தது என்றால் குலதெய்வம் கோவிலுக்கும் சென்று வாருங்கள். காலையில் எழுந்த உடனே பூஜை அறையில் குலதெய்வத்தை நினைத்து குலதெய்வத்திற்கான வழிபாடுகளையும் நீங்கள் செய்யலாம். இதையெல்லாம் நாளைய நாள் முடிவதற்குள் நீங்கள் செய்து பாருங்கள். கட்டாயம் உங்களால் நம்ப முடியாத அளவிற்கு உங்களுக்கு ஆச்சரியமிக்க ஒரு ஆண்டாக இந்த ஆண்டானது திகழும். இந்த ஆடி அமாவாசையில் அவ்வளவு சக்தியானது இருக்கிறது. எனவே இந்த ஒரு ஆடி அமாவாசையை உங்களுக்கான அமாவாசையை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இதனை நீங்கள் செய்வதனால் உங்களுக்கு இருக்கும் கஷ்டங்கள், துன்பங்கள், உங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேறாத காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அதுவும் உடனடியாக நிறைவேறிவிடுமாம். அவ்வளவு சக்தி இந்த ஒரு அமாவாசையில நம்ம ஏற்றுகின்ற தீபத்தின் மூலமாகவும் காகத்திற்கு நம்ம அளிக்கின்ற உணவின் மூலமாகவும் இருக்கிறதாம். எனவே இந்த இரண்டையும் மட்டும் இந்த ஒரு நாளில் நீங்கள் செய்து பாருங்கள். கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நம்ப முடியாத ஒரு உச்சத்தை நீங்கள் அடைவதற்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. இது காஞ்சி மகான் மகா பெரியவா நடமாடும் தெய்வமாக நின்று காஞ்சியில் வைத்து அவருடைய பக்தர்களுக்கு அறிவுறுத்திய ஒரு எளிய பரிகார முறை. நீங்களும் இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்கள். இதனால் மிக பெரிய அளவில் உங்களுக்கும் நன்மைகளானது நடக்கும். இது காஞ்சி மகான் அருளிய ஒரு எளிய பரிகார முறை. மறக்காம நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தினசரி பதிவிடும் வீடியோக்கள் அனைத்தும் தினசரி உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். அமாவாசை என்பது அவ்வளவு ஒரு சக்தி வாய்ந்த நாளாக கருதப்படுகிறது. அதுவும் இந்த ஆடி அமாவாசை நாட்கள்ல நமக்கு பிடித்தமான செயல்களை செய்து நமது முன்னோர்களை நாம மயக்கி வைக்கக்கூடிய ஒரு நாளாக கருதப்படும். நம்முடைய முன்னோர்களின் ஆசி நமக்கு கிடைத்து விட்டது என்றால் குலதெய்வத்தின் ஆசி கிடைத்து விட்டது போல் நமக்கு இருக்குமாம். நம்ம குலதெய்வம் எப்படி நமக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் நம்மளை காப்பாற்றுமோ அதே போலத்தான் நம்முடைய முன்னோர்களும் நமக்கு வருகின்ற அனைத்து விதமான பிரச்சனைகளிலிருந்தும் நம்மளை காப்பாற்றி அதிக அளவில் நமக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுப்பார்களாம். எனவே இந்த ஒரு நாள்ல ஏழை எளிய மக்களுக்கு உங்களால் முடிந்த ஆடைகளையும் உணவுகளையும் நீங்கள் தானம் செய்யலாம். அதுவும் அமாவாசை நாட்கள்ல உங்களுடைய முன்னோர்களை நினைத்து இந்த ஒரு தானத்தை நீங்கள் செய்து முடியுங்கள். கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையில் இங்கே பெரிய அளவில் மாற்றங்களானது நடக்கும். அவ்வளவு சக்தி இந்த ஒரு செயலில் இருக்கின்றது. மறக்காம நீங்களும் இந்த ஒரு செயலை இந்த ஒரு நாள் முடிவதற்குள் செய்யுங்கள். இதனால் மிக பெரிய அளவில் உங்களுக்கு நன்மைகள் உங்களை தேடி வரும். நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்திலும் உங்களுக்கு வெற்றியும் உங்களை தேடி வரும். அவ்வளவு சக்தியானது இந்த ஒரு செயலில் இருக்கிறது. மறக்காம நம்ம சேனலுக்கு மட்டும் நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள்.
அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடும் வீடியோக்கள் அனைத்தும் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர mahaperiyava சரணம். அனைவருக்கும் நன்றி.